வரலாறு. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஒரு கடற்கரை கோயிலாக அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் படை வீடு அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க இத்திருத்தலம் வங்காள விரிகுடா அருகில் அமைந்துள்ளது தனிச்சிறப்பு ஆகும். சிலப்பதிகார குறிப்புகள் படி இக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாகச் சொல்லப்படுகிறது. இவ்விடம் முன்னர் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். கோயில் அமைப்பு. அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோயில் இது மட்டுமே. திருச்செந்தூர் கோயிலின் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளைக் கொண்டு நூற்று ஐம்பது அடி உயரமுடையதாகும். முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல் காட்சியளிக்கிறார். முருகனின் பின் புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று உள்ளது. அதற்கு முதலில் பூஜை செய்த பின் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணியா சுவாமியின் கிருபையால் குழந்தை பேரும் கிடைப்பதாக நம்புகின்றனர். முக்கிய திருவிழாக்கள்: வைகாசி விசாகம், ஆவணித் திருவிழா, கந்த சஷ்டி விழா ஏழு நாட்கள், சூரசம்ஹாரம், மாசி திருவிழா பன்னிரண்டு நாட்கள். நேரங்கள்: காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.